ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பயிற்சியானது நடக்க இருக்குது இதனால மகர ராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் கிடைக்க போகுது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதவியின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம் இந்த பதவியெல்லாம் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மகர ராசினியர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களை தாக இருக்க கொடுங்க ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது ஏதாவது வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் தேவ லிங்காய நமக ஓம் தேவ லிங்காய நமக ஓம் தேவ லிங்காய நமக அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள் நீங்கள் இந்த சமயம் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே ஒரு நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணிப்பாருங்க மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும் ஸோ இப்போ வாங்க நம்ம மகர ராசி அன்பர்கள் அனைவருக்குமே என்னென்ன விதமான சிறப்பான எல்லாம் இவங்க இந்த காலகட்டத்தில் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வியோகங்கள் மூலமாக வெற்றிகள் காணும் மந்தனின் ஆதிக்கம் பெற்றிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் மகர ராசி அன்பர்கள் மேலும் சூரிய பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்துல அமர்றாரு இதனால் புதிய முயற்சிகளை இப்போதைக்கு நீங்கள் இறங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது நீங்கள் புதுசாக ஏதாவது விஷயம் தொடங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க அந்த விஷயத்த தள்ளி போடுவது நல்லதுங்க மேலும் இரவு நேர பயணங்களை முற்றிலும் நீங்கள் ஒத்தி வைப்பது ரொம்ப நல்லது கூடிய யாரிடமும் கோபமாக பேசாதீங்க மேலும் செவ்வாய் பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது வீட்டில் அமர்றாரு இதனால் பிள்ளைகளுக்காக அதிகம் செலவு செய்வீங்க தங்கையின் திருமணத்தை நடத்தி வைக்க முனைப்போடு பாடுபடுவீங்க மேலும் புதன் பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் அமர்றாரு இதனால் வியாபாரத்திற்கு ஏதாவது இடையூறு ஏற்படும் யாருக்கும் அறிவுரை சொல்ல வேண்டாம் மேலும் குரு பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல அமர்றாரு இதனால் சிக்கலான காரியங்களில் வெற்றி பெறுவீங்க அரசாங்க ஊழியர்கள் சிறப்பாக பணியாற்றுவாங்க பதவி உயர்வும் கண்டிப்பாக கிடைக்க போகுது அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் சுக்கர பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது வீட்டில் அமர்றாரு இதனால அவர் என்ன விதமான மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்து வந்த இரக்கமான நிலைகள் மாறி கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும் மேலும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாவது இடத்துல அமர்றாரு இதனால காதலியோடு வாக்குவாதம் செய்யாதீங்க மேலும் உங்களை கைகளில் விட்டு சென்று விடுவாங்க அதே போல பகவான் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு நான்காவது வீட்டில் அமர்றாரு இதனால வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும் புதிய சொத்துக்களும் வாங்க வாங்குவீங்க இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலக்கட்டத்தில் நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க மேம் கேது பகவான் வந்து இந்த காலக்கட்டத்தில் பத்தாவது இடத்துல அமர்றாரு இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலனை அவர் பெற்றுக் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான பிரச்சனைகளுக்காக பரிகாரம் செய்து கொள்வீங்க அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பனா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயம் செஞ்சாலுமே அதில் முழு கவனத்தோடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுது அது மட்டும் இல்லாமல் பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் பெரிய முதலீடு எதுவுமே இப்போதைக்கு வேண்டாம் புதுசா ஏதாவது இப்போதைக்கு தொடங்க வேண்டாம் இல்லை அப்படின்னா நிறைய சிக்கலை கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க அது மட்டும் இல்லாமல் பணவரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவு தான் இருக்கக்கூடும் இன்னும் சிலருக்கு ஆரோக்கிய குறைவு அதனால மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும் உங்களை தவறாக புரிந்து கொண்டு சகோதரர்களும் உறவினர்களும் உங்களை புரிந்து கொண்டு இப்போது அன்பு பாராட்டுவாங்க இதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க இன்னும் சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும் சலுகைகள் எதையும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்ப்பதற்கு கிடையாது சக ஊழியர்களோடு எச்சரிக்கையாக பழகுவதும் பேசுவது ரொம்ப நல்லதுங்க வியாபாரத்தில் விற்பனை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மந்தமாக தான் இருக்கும் அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் குறைவாகவே கிடையாது கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் கண்டிப்பாக நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் செலவு அப்படிங்கிறது அதிகரிப்பதால் மன அமைதி பாதிக்கும் வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் அலுவலகத்தில் மற்றவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது ரொம்ப நல்லதுங்க மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பத்தொன்பது இருபத்தி ஒன்று அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் இரண்டு ஆறு வழிபட வேண்டிய தெய்வம் தர்ஷனாமூர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் மகர ராசியில் உத்ராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் என நட்சத்திரங்கள் இருக்கு பொறுத்த வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் சனி தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன் சுக்ரன் ராகு பஞ்சமஸ்தானத்தில் குரு ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் வளம் வருது மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து வீண் செலவுகள் அனைத்துமே குறையும் பணவரத்து அதிகரிக்கும் காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலக போகுது மிகவும் வேண்டியவரை பிர மாதிரி எண்ணிடும் எதையும் செய்யாமல் யோசித்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பொறுமையாக செஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் இருக்கும் இடத்தை விட்டுவிட்டு வெளியேற வேண்டிய நிலை உண்டாகும் தொழில் மற்றும் வியாபார தொடர்பான அலைச்சல் அதிகமாக இருக்கும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வேலைப்பழு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும் அலுவலக பணிகளை கூடுதல் கவனமோடு செய்வது நல்லதுங்க மேலும் குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான சம்பவங்கள் ஏதோ ஒன்று நடக்கப் போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தம் ஏற்படும் தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவை பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் தீர ஆலோசனை செய்வது ரொம்ப நல்லது மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயத்துலலாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் முக்கியமாக பணம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லோரிடமும் அனுசரி எடுத்து செல்வது நிறைய விதமான நற்பலன்களை உங்களுக்கு பெற்று கொடுக்குங்க மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கல்வியில் முன்னேற்றமடைய கடின உழைப்பு ரொம்ப தேவைங்க விளையாட்டில் ஆர்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும் மேலும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மறைமுக பிரச்சனைகள் தீரப்போது அதாவது வேலை செய்கிற இடத்துல மறைமுக பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முடிவை ஏற்படுத்தி கொடுக்கும் தொடங்க ங்கிய வேலையை திட்டமிட்டபடியே செய்ய முடியாமல் இழுப்பறியாக இருக்கும் குடும்பத்தில் இருப்பவங்களால் நீங்க கூறுவதை ஏற்காமல் தங்களது விருப்பத்தின்படி எதையாவது செய்வாங்க அதனால உங்களுக்கு டென்ஷன் அதிகமாகும் அதே போல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை கிடைக்கும் அரசாங்க பணிகளில் அனைத்தும் தோய்வு இல்லாமல் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க மேலும் திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கும் பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டிய நிலை உண்டாகும் அடுத்தவர்க கூறும் கருத்துக்களை அப்படி ஏற்றுக்கொள்ளாமல் அதில் உள்ள நல்லது கெட்டதை யோசித்து செய்வது நல்லதுங்க பண விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருங்க மூத்த கலைஞர்களின் வழிகாட்டால் வெற்றி அதிகமாக உங்களுக்கு கிடைக்க போகுது தொடர்ந்து வரும் சவால்களை சந்தித்த பின்னரே வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க மேலும் அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எதையும் நன்கு யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் செய்வது உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் மாணவர்கள் நிதானமாக ஆழ்ந்து கவனத்தோடு பாடங்களை படிப்பது நல்லதுங்க மன கஷ்டம் பண கஷ்டம் நீங்கள் போகுது உடல் ஆரோக்கியம் உண்டாகப் போகுது மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்ற காலமாக கண்டிப்பாக இந்த காலகட்டம் இருக்க போகுது ரசனையை புரிந்து கொண்டு உங்களுடைய திறமையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிக்கொண்டு வருவீங்க எதிர்பார்த்த பணம் அப்படிங்கிறது எந்த ஒரு தங்கு தடையுமே இல்லாமல் கரெக்டான நேரத்திற்கு உங்களுடைய கைக்கு வந்து சேரும் இப்போ பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உடல் நலத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்து இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க அதே போல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வியாழக்கிழமை தோறும் வெண்ணெய் சாற்றி வழிபட நிறைய விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் அவர் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு அதே போல் கெட்ட விஷயம் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் கூட அந்த விஷயத்தை தடுத்து நல்ல விஷயமாக ஆகவும் அவர் மாற்றி கொடுப்பாருங்க ஸோ நீங்கள் வந்து மகர ராசி என்றர்களாக இருந்தால் நான் சொன்ன விஷயம்லாம் நீங்கள் கேட்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் வியாழக்கிழமை தோறும் தொடர்ச்சியாக வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வாருங்க மூன்றாவது வாரத்துலேயே நீங்கள் நிறைய விதமான மாற்றத்தை உங்களால் காண முடியும் மேலும் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய வாக்குவாதங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க என் நண்பர்களே இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம மகர ராசி நீர்கள் அனைவருக்கும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பயிற்சி நடக்கிறதுக்கு இந்த பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விதமான சிறப்பான பலன்களையும் என்னென்ன விதமான மாற்றத்தையும் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவோ இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும் ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்த பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும் நன்றி